நன்றி ரணில் விக்ரமசிங். இன்று ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியூடாக எம்முடன் இணைந்தமைக்கு. 2022 பொருளாதார ஸ்திரத்தன்மை இல்லாத நாட்களிலே, மக்கள் பாதைக்கு இறங்குகின்ற நேரத்திலே, ராஜபக்ச அரசு உடைந்து விழுகின்ற நேரத்திலே, இலங்கை பாராளுமன்றம் உங்களை ஜனாதிபதியாக மாற்றியது. அதே நேரம் நீங்கள் ஒரு மீட்பர் என அந்த காலகட்டத்திலே கூறப்பட்டது. அந்த இக்கட்டான காலகட்டத்திலே நீங்கள் ஜனாதிபதி பதவியை எடுத்து 70 வீதமாக இருந்த பணவீக்கத்தை 1.3 வீதமாக கொண்டு வந்தீர்கள். முக்கியமாக IMF லோனை பெற்றுத்தான் அந்த நிலைக்கு வந்தீர்கள். ஆனால் உங்களால் இவ்வளவு சாதித்தும் ஜனாதிபதி தேர்தலில் உங்களால் வெல்ல முடியாமல் போய்விட்டது. இருந்தும் தேர்தலில் மூன்றாம் நிலைக்கே வந்தீர்கள். என்ன நடந்தது? இதன் பின்னணிதான் என்ன?
எனக்கு இரண்டே இரண்டு வருடங்கள் மட்டுமே கிடைத்திருந்தது. இருப்பினும் பொருளாதாரத்தை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தேன். வரலாற்றை எடுத்துப் பாருங்கள், மார்ச் பாய்க்கும் இதே நிலைதான் நடந்திருந்தது. அந்த நேரத்திலே யாருமே நாட்டை பொறுப்பேற்க தயாரில்லை. அந்த நேரத்தில் பொருளாதாரம் மிகவும் நலிவடைந்தது. நான் அதை மீள கட்டி எழுப்பினேன்.
நீங்கள் ஒரு தடவை ஜனாதிபதியாக இருந்துள்ளீர்கள், 6 தடவை பிரதம மந்திரியாக இருந்திருக்கிறீர்கள். நிதி, கல்வி மற்றும் தொழில்நுட்பம் போன்ற அனைத்து துறைகளிலும் பதவி வகித்துள்ளீர்கள். முக்கியமாக நான் பிறப்பதற்கு முதலிலே நீங்கள் அரசியலுக்கு வந்துள்ளீர்கள். சிலர் சொல்லுகிறார்கள் உங்களை பற்றி, நீங்கள் ராஜபக்சர்களின் கைக்கூலி என்று. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
உண்மைதான், நான் தோற்றிருக்கின்றேன். உண்மையிலே எனக்கு நான் தோற்றதை பற்றி கதைப்பதற்கு விருப்பமில்லை.
நீங்கள் மக்களுடைய நண்பர் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். ஆனால் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நீங்கள் பதவிக்கு வந்த பின்னர் உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி பதவிக்கு வந்து ஒரு சில மணித்தியாலங்களிலே நீங்கள் படைகளை கூப்பிட்டு ஏற்கனவே நடந்திருந்த மக்களுடைய போராட்டத்தை அடித்து உடைக்குமாறும் நீங்கள் நாட்டிலே பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கு என்ன வேண்டுமென்றாலும் செய்யுங்கள் என்ற உத்தரவை பிறப்பித்து இருந்தீர்கள். அவ்வாறு மக்களை அடக்கி ஒடுக்குவதற்கு கொடுக்கப்பட்ட உங்களுடைய உத்தரவை நாங்கள் பார்க்கும்போது நீங்கள் மக்களுடைய நண்பர் என்று சொல்லுவது எவ்வளவு பிழையானது.
யோசிச்சு பாருங்கள், ஒரு காடையர் கூட்டம் வந்து யூகேயிலே இருக்கின்ற பாராளுமன்றத்தை ஒரு காடையர் கூட்டம் வந்து உடைத்து பிடித்தால் அது எவ்வளவு கேவலமாக இருக்கும் என்று யோசிச்சு பாருங்கள். அதனால்தான் நான் அந்த உத்தரவை பிறப்பித்தேன்.
அட்மினிஸ்ட்ரி இன்டர்நேஷனல் என கூறப்படுகின்ற ஒரு வெளிநாட்டு அமைப்பு நீங்கள் அன்றைய தினம் 944 என்ற கண்ணீர் புகை ஒன்றை கலவரத்தை கட்டுப்படுத்த பாவித்துள்ளீர்கள் என்று கூறுகிறது.
எங்களது நாட்டு பக்கங்களிலே அந்த அமைப்பை சரியாக பார்ப்பதில்லை. அவர்கள் எப்போதும் பிழையானவர்கள். ஐரோப்பிய யூனியன் பற்றி கதைக்காதீர்கள். ஐரோப்பிய யூனியன் சில நிறுவனங்களுக்கு பணங்களை கொடுத்து ஏற்கனவே எனக்கு எதிராக என்னை ரிசைன் பண்ணும்படி போராட்டம் நடத்தும் அதே யூனியன் நான் இலங்கையை மீட்டெடுத்த போது அது என்னை பாராட்டினார்கள்.
அவர்கள் உங்களை பாராட்டும் போது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அவர்கள் உங்களை விமர்சிக்கும் போது நீங்கள் மறுக்கிறீர்கள்.
மெஹிதி, நான் அவ்வாறில்லை.
பரவாயில்ல விடுங்கள்.
அட்மினிஸ்ட்ரி இன்டர்நேஷனலை கூடாது என்று சொல்லுகிறீர்கள். யூரோப்பியன் யூனியனை கூடாதது என்று கூறுகிறீர்கள். யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கூறியிருக்கிறது, நீங்கள் நாட்டு மக்களை அடக்குவதற்காக சட்டத்திற்கு முரணான சில நடவடிக்கைகளை எடுத்து அவர்களை கட்டுப்படுத்தி இருக்கிறீர்கள். யூனியன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு உங்களது பதில் என்ன?
நீங்கள் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனை பற்றி கேளுங்கள், ஐரோப்பிய யூனியனை பற்றி கதையுங்கள், ஒவ்வொன்றாக கேளுங்கள், நான் பதிலளிக்கிறேன். நான் நீங்கள் பிறப்பதற்கு முன்பே அரசியலுக்கு வந்துவிட்டேன்.
ஆமாம், அது ஒரு பெரிய பிரச்சனை தான். கேவலமான விடயம்தான் இவ்வளவு காலமாக இருக்கிறீங்க.
நான் யூரோப்பியன் யூனியனை கூடாது என்று கூறவில்லை. நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை விரும்புகிறோம்.
கொஞ்சம் பொறுங்க சார். இன்றிரவு முழுவதுமாக யூரோப்பியன் யூனியனை பற்றி கதைப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை.
உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் நான் ரெடியாக இருக்கிறேன் வெளிக்கிட்டு போவதற்கு.
சார், நீங்க ஏதாவது கூற விரும்பினால் எல்லாவற்றையும் கூறுங்கள். நான் 10 நிமிடம் இங்கே காத்திருக்கிறேன்.
நான் இப்போது 10 நிமிஷம் பேசுகிறேன், தாருங்கள்.
நீங்கள் மூடிக்கொண்டிருங்கள். இங்கே ஒருவருடைய கேள்விக்கு மாறி மாறி 10 நிமிடங்கள் கொடுத்து கொண்டிருந்தால் நாம் இரவு பூராக இங்கேதான் இருக்க வேண்டி வரும். அவ்வளவுக்கு நேரம் இல்லை எமக்கு.
உங்களுடைய டியூனுக்கு இப்ப நான் டான்ஸ் பண்ணாவிட்டால் நான் போகலாம் தானே?
அடுத்த கேள்வியை கேட்குடுங்க. வந்து 5 நிமிஷத்திற்குள்ளே ஓடுவதற்கு ரெடியாக இருக்கிறீர்கள்.